வணக்கம். தின பாரத் செய்திகள். உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினபாரத் செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா அபிராமம் முஸ்லிம் மேல்நிலைப்பள்ளி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட என்.எஸ்.எஸ் சிறப்பு முகாம் துவக்க விழா அபிராமம் ஆரம்பப் பள்ளி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளி பொறுப்பு கழக துணைத் தலைவர் ஹாஜி எம்.ஏ. முகம்மது சித்திக் அவர்கள் தலைமையேற்றார். கல்வி பொறுப்பு கழக செயலாளர் இன்ஜினியர் எஸ்.எஸ். அஷ்ரப் சுனை, பொருளாளர் வி.எம். நவ்ஜாத் அலி, அபிராமம் ஆரம்பப் பள்ளி தாளாளர் வி.ஏ.பி. ஜாகிர் உசேன், நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் அனைவரும் பங்கேற்று வாழ்த்துரைகள் வழங்கினர். அதேவேளை என்.எஸ்.எஸ் திட்ட அலுவலர் ஏ.எஸ். மாலிக் அப்துல் நாசர், உதவி திட்ட அலுவலர் எஸ்.என். முகம்மது பாசித் ஆகியோர் முகாமின் நோக்கம் மற்றும் சமூக பயன்களை விளக்கினர். முகாமின் முதல் நாளில் என்.எஸ்.எஸ் மாணவர்கள் அனைவரும் இணைந்து அபிராமம் ஆரம்பப் பள்ளி வளாகத்தில் தூய்மைப் பணிகளில் ஈடுபட்டனர். சுற்றுச்சூழல் சுத்தமாக்கல் மற்றும் சமூக சேவையின் முக்கியத்துவத்தை அவர்கள் தங்கள் செயல் மூலம் வெளிப்படுத்தினர். NSS National Service Scheme இன் நோக்கம் நாம் அனைவரும் சமூகத்துடன் சேர்ந்து சேவை செய்வது, சமூக நலனுக்காக உழைப்பது என்பதே. Not me but you, நான் அல்ல நீதான் என்ற கொள்கையை முன்வைத்து மாணவர்கள் சமூகத்தில் ஒற்றுமை, சேவை மனப்பாங்கு, சமூக பொறுப்பு ஆகியவற்றை வளர்த்துக் கொள்கிறார்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் சமூகத்துடன் இணைந்து செயல்பட வேண்டும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, தூய்மை, ஆரோக்கியம், இளைய தலைமுறையின் முன்னேற்றம் ஆகியவற்றை உறுதி செய்ய வேண்டும் என்பதே என்.எஸ்.எஸ் திட்டத்தின் அடிப்படை நோக்கம். கல்விச் சேவையில் 101வது ஆண்டை எட்டிய அபிராமம் முஸ்லிம் ஆரம்பப் பள்ளி நூற்றாண்டு பாரம்பரியத்துடன் சமூகத்திற்கு சேவை செய்து வருகிறது. இது மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் சமூக முன்னேற்றத்துக்கும் பெருமை சேர்க்கிறது. மாணவர்களுக்கு சமூக சேவையின் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சிறப்பு முகாமை நடத்தியது அபிராமம் முஸ்லிம் ஆரம்ப பள்ளி நிர்வாகத்தின் பெருமைக்குரிய முயற்சியாகும். இது மாணவர்களின் பொறுப்புணர்வையும் சேவை மனப்பாங்கையும் வளர்க்கிறது.
உட்காரு, உட்காரு, உட்காரு.
நன்றி. தின பாரத் செய்திகள். உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தின பாரத் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.